அற்புதத்தை வாழ்க்கையில் மாற்றித்தரும். நீங்கள் எந்த ஒரு மனக்கவலை பிரச்சனை எதில் இருந்தாலும் அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா இந்த ஒரு பொருள் போதும். இது பேர் வசம்பு. பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இதோட பேரையே நம்ம சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த வசம்பை வச்சு 4 வழிமுறைகள் வீட்டில் பண்ணால் உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். வாங்க இந்த வசம்பு பயன்பாட்டை பற்றி நம்ம பார்க்கலாம். முதலாவதாக நான் சொல்ல போகிறது என்னென்னா உப்பு ஜாடி. உப்பு நம்ம எல்லாருமே இந்த ஜாடியில் தான் வைக்கணும். வீட்டில் பிளாஸ்டிக் டப்பாலேயோ சில்வர் டப்பாலேயோ எதுலேயுமே இந்த உப்பை வைக்கக்கூடாது. பீங்கானில் வைக்கலாம், இல்லாட்டி மண் பானை மண் குடுவை அது மாதிரி இருந்தால் இந்த கல்லுப்பை நம்ம போட்டு வைக்கலாம். இந்த உப்பு வைக்கும்போது பச்சை கலர் இந்த மாதிரி ஏதாவது டப்பா ஒரு துணி ஏதாவது போட்டு விரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. பச்சை வந்து கடவுளுக்கு ரொம்ப உகந்தது. அதனால் நான் இந்த மாதிரி பச்சை கலர் டப்பாவில் தான் இந்த உப்பும் புளியும் நான் சேர்த்தே வச்சுருப்பேன். இந்த கல்லுப்பில் நம்ம இந்த வசம்புங்கிறது அந்த பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம எப்படி மறைச்சி வச்சா அவ்வளோ நல்லதுங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ஜாடியில் கல்லுப்பை நம்ம நிரப்பிக்கலாம். நல்லா எப்பயுமே நல்லா வழியாக இருக்கணும் கல்லுப்பு. இதில் எடுக்க எடுக்க குறையவே கூடாது. அந்த மாதிரி இந்த கல்லுப்பை இந்த மாதிரி நிரப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேர் சொல்லாதது வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இதில் உப்பில் சொருகி வைக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் எடுக்கும்போது இதை எடுத்துட்டு எடுத்துட்டும் நீங்கள் கல்லுப்பை பயன்படுத்தலாம். இந்த கல்லுப்பு தீர தீர இந்த வசம்பு மேலேயே இந்த கல்லுப்பு இதை ஃபுல்லாக நிரப்பி வச்சுக்கலாம். வசம்பு நம்ம இவ்வளோ வைக்க வைக்க கல்லுப்பில் சொருகி வைக்க வைக்க உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், நல்லது நடக்கும். உங்களுக்கு என்னெல்லாம் தடைப்பட்டிருக்கோ அந்த காரியெல்லாம் நடக்கும். இதுக்கு ஒரு நல்ல ஒரு சக்தி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வசம்பை எல்லா பயன்பாட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணோம். வற்றாமல் இருக்கும். சமையல் ரூமில் இந்த வச்சிங்கன்னா உங்களுக்கு காசு வற்றாமல் வரும், பொருள் நல்லா தீந்து போகாமல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால தான் இந்த கல்லுப்பை இதில் நம்ம சொருகி வைக்கிறோம். கல்லுப்பு மகாலட்சுமிக்கு உரியது. கல்லுப்பும் இந்த வசம்பும் சேர்த்து வச்சா இன்னும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்களும் இந்த வழிமுறையை நீ பண்ணி பாருங்கள். நீங்கள் தினமும் யூஸ் பண்ணுற பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பர்ஸில் உங்கள்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அந்த காசை பர்ஸுக்குள்ளே போட்டுக்கோங்க. பர்ஸுக்குள்ளே போட்டுட்டு அதில் இந்த வசம்பு இருக்கு இல்லையா, அதை இந்த பர்ஸுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த பர்ஸுக்குள்ளே நீங்கள் போட்டு வைக்கிறதால என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னா, எங்கே நீங்கள் வெளியில் போனாலும் இதை கொஞ்சம் இடித்து போட்டிங்கன்னா அந்த வாசனை இந்த பர்ஸு ஃபுல்லாக உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். நான் இதில் ஒரே ஒரு மஞ்சள் துண்டு போட்டு வைப்பேன். அப்புறம் வந்து இது பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன். என்னென்ன வாசனை பொருள் இருக்கோ இதை நம்ம போட்டு வச்சிங்கன்னா பணத்தில் ஈர்க்கிற சக்தி இந்த வாசனை பொருட்கள்லாம் இருக்கிறதால பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த வசம்பு போட்டிங்கன்னா இன்னும் கூடுதலாக பணம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு வழியில் பணம் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம், நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். இந்த வசம்பு அப்படியே இருக்கட்டும். இது இருக்க இருக்க உங்களுக்கு வாசனை ஜாஸ்தி தான் ஆகின்னு இருக்கும். ஏன்னா நம்ம இந்த பர்ஸை நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அதனால் இந்த வாசனை இருந்துகிட்டே இருக்கிற காரணத்தால் பணத்தை ஈர்க்கிற சக்தி நிறைய இருக்கும். காசு உங்களுக்கு இந்த பர்ஸு ஃபுல்லாக நிறைஞ்சு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து சேரும். இது ஒரு சின்ன ஒரு வசம்பை வச்சு ஒரு பகுதி, இதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமாங்கல்ய சரடு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த திருமாங்கல்ய சரட்டில் இந்த வசம்பை கட்டினீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ் பிரச்சனை, எப்போ பாரு சண்டை, ரெண்டு பேருக்கும் நிம்மதியே இல்லை குடும்பத்தில், அப்படியெல்லாம் இருக்கிறவங்க இந்த கயத்தில் நீங்கள் திருமாங்கல்யத்தோடையே இந்த வசம்பை கட்டி உங்கள் கழுத்தோடு போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக சரியாகும். நம்ம கழுத்தில் இருக்கிறதால உங்களுக்கு கூடுதல் சக்தி உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு தீய சக்தியும் உங்களை அண்டாது. உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக இந்த வசம்பு நிறைவேற்றி கொடுக்கும். இந்த திருமாங்கல்யத்தில் நான் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இன்னும் சின்னதாகவும் கட்டிக்கலாம். நான் கொஞ்சம் என்கிட்ட இப்படி இருக்கிறதால நான் கட்டிக்கிறேன். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலே கொஞ்சம் சின்னதாகவும் கொடுப்பாங்க, உங்களுக்கு குத்தாமல் இருக்கும். இது குளிக்க குளிக்க இதோட வாசனை இன்னும் வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு தண்ணி படப்பட அப்படியே ஜம்முன்னு வாசனை உங்களுக்கு வரும். இந்த வாசனை வரத்தால் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கழுத்தோடு இருக்கிறதால எல்லாமே சரியாயிடும். உங்கள் திருமண தடை பிரச்சனை, அப்புறம் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, எப்போ பாரு சண்டை, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்கில் நெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, அதில் இந்த பேர் சொல்லாததை 6 மணிக்கு தானே நம்ம விளக்கேற்றுவோம். 6 மணிக்கே நம்ம பேர் சொல்லக்கூடாது. இதோட பேரை குழந்தை வளர்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுவாங்க. இது நல்லா கருப்பாக ஆற வரை நிறைய சுட்டுக்கோங்க. நல்லா சுட்டிங்கன்னா கருப்பாகிடும். இந்த மாதிரி நெய் விளக்கில் காமிச்சு நீங்கள் சுட்டிங்கன்னா தான் நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. அடுப்புலலாம் கேஸ் அடுப்புலலாம் வச்சு இதை சுடக்கூடாது. நல்லா எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா எரிஞ்சாதான் கருப்பாக ஒரு மை மாதிரி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுட்டாச்சு. நல்லா புகை வரும். அந்த புகை வர அளவுக்கு நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. இதில் மை மாதிரி வரும் பாருங்கள்.
புகை வருதா? இந்த அளவுக்கு இதை சுட்டுக்கணும். பாருங்க, அதை எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மை மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நெத்தியில் வச்சுன்னு போகலாம். குங்குமம் வைக்கிறதே இதை வச்சுட்டு நீங்கள் நெத்தியில் குங்குமத்தை வச்சுக்கலாம். விபூதி வைக்கும் போதும் வைக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி இந்த வசம்புக்கு இருக்குது. பேர் சொல்லாதது, குழந்தை வளர்ப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வழிமுறையெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் நடக்கும். இது சின்ன சின்ன விஷயந்தான், இது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதை நீங்கள் வந்து நெத்தியில் வச்சுக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ட்ரெஸ் மேலே கூட இதை லைட்டாக தடவிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எனக்கு இது நடந்திருக்கிறதால உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது கண்டிப்பாக ஒரு சின்ன விஷயம், செஞ்சு பாருங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.